அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த பொருளை உங்கள் வீட்டு நிலைவாசலில் தூவிவிட்டால் செல்வம் சேரும், கடன் தீரும். ஒரு எளிமையான சூட்சும தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க முன்வாருங்கள். மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏற்கனவே நான் வந்து சில மாதங்களுக்கு முன்பு இந்த பதிவை பதிவு செய்திருக்கிறேன். மறுபடியும் உங்களுக்கு இந்த பதிவை ஞாபகப்படுத்துறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, கடன் இருக்கு, கடன் இருக்கு, கடன் இருக்கு, ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஒருவேளை நீங்க பார்க்கல அப்படின்னா பார்த்து இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செஞ்சு பாருங்க. மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் தான் உங்கள் எப்பேற்பட்ட கடனையும் நிச்சயமாக தீர்க்கும். லவங்கப்பட்டை பொடி, பவள மல்லி விதை பொடி, சிறிது பச்சை கற்பூரம், இதை மூன்றையும் ஒன்றாக போட்டு ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. அதை அந்த பொடியை நீங்கள் எடுக்கணும். எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவிரல், கட்டை விரல், ஆள்காட்டி விரல், இந்த மூன்று விரலால் எடுத்து தினமும் வீட்டோட நிலைவாசல், அது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலைகளில், பூஜை அறையில் தூவி விடணும். இப்படி தூவி விடும்போது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி தூவுனீங்க அப்படின்னா குபேரரின் பரிபூரணமான அருளால கடன் தீர்ந்து செல்வந்தராகும் யோகம் உங்களுக்கு ஏற்படும். ஓம் குபேர தனாதிபதையே தனம் ஆகர்ஷய ஆகர்ஷய நமக. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்க தூவி விடுங்க. இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த நாள்ல இந்த நேரத்துல தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமா தீருங்க. தாந்திரிக பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்கள் கடன் என்ன கடனாக இருந்தாலும் சரி நிச்சயமா தீரும். இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.